அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Hi guys, welcome back to our பிஸ்மி நாட்டு மூலிகை சேனல் ஸ்பெஷல் வீடியோஸ். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படிங்கிறதுக்கு முன்னாடி நம்ம வீடியோவை எல்லாம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க கைஸ், வீடியோக்குள்ளே போகலாம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இது வந்து நீர்க்கட்டி மருந்துமா. நம்ம எல்லாத்தையும் கலந்து உங்களுக்கு வந்து மருந்தாக்கி கொடுக்குறோமா. இந்த நீர்க்கட்டி மருந்தை சாப்பிட்டிங்கன்னா சுத்தமாக வந்து கர்ப்பப்பையில் வந்து எந்த பிரச்சனையும் இருக்காதுமா. நிறையா பேர் வந்து மாதவிடாய் வராமல் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. மாதவிடாய் ரொம்ப உதிரப்போக்காக ஓடுதுன்னு சொல்லிட்டு அது பல பேர் கஷ்டப்படுறாங்க. அந்த மாதிரி கஷ்டம்லாம் பட தேவையில்லைம்மா. நம்மகிட்ட மருந்து வாங்கி சாப்பிடுங்க, அல்ஹம்துலில்லாஹ் ரிலாக்ஸாக ஆகிடுங்க. நீங்கள் ரிலாக்ஸாக ஆகணுங்கிறதுக்காக தான் நீங்கள் அங்கேயும் இங்கேயும் ஓடுறீங்க. கண்டிப்பாக நம்மள்ட்ட மருந்து வாங்கி சாப்பிட்டு நீங்கள் ரிலாக்ஸாக ஆகாதீங்க. காசு பணத்தையும் அழிச்சிக்கிட்டு உடம்பையும் போட்டு வீணாக ஆக்காதீங்கம்மா, சரியா? இந்த நீர்க்கட்டி மருந்தை வாங்கி சாப்பிட்டிங்கன்னா நிறையா பேர் வந்து கர்ப்பப்பை பிரச்சனையால் பல அவதிப்படுறாங்க. அறுவை சிகிச்சைலாம் இல்லாமல் நம்ம மருந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த மருந்தை வாங்கி சாப்பிட்டிங்கன்னா உங்கள் பிரச்சனையே சால்வ் ஆகிடும் இன்ஷா அல்லாஹ். நிறைய நம்ம ஒரு மூலிகைலாம் கலந்து நம்ம வந்து ரெடி பண்ணுறோம், சரியா?
ஓகே கைஸ், இந்த வீடியோவில் தான் இன்ஷால்லா. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் லைக் பண்ணுற மூலியமாக எங்களுக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். நீங்கள் ஷேர் பண்ணிங்கன்னா நிறைய பேர் கஷ்டத்தில் இருப்பாங்க, மருந்து வேணும், எங்கே போகிறது அப்படின்னு தெரியாமல். ஸோ அவங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக வந்துகிட்டே இருக்கும் எங்கள் மூலியமாக இன்ஷால்லா. ஓகே கைஸ், இந்த வீடியோவில் தான் இன்ஷால்லா. நெக்ஸ்ட் வீடியோ நாளைக்கு வரும்.
அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.